ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி நல்லதே நினைப்போம் நல்லதே நடக்கும் சக்தி பிரித்யங்கரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும் உன்னை நினைத்து ஒரு ஆண் அழுது கொண்டிருக்கிறார் அவர் யார் என்று அவர் எதற்காக உன்னை நினைத்து அழுது கொண்டிருக்கிறார் என்றும் அம்மா உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கிறேன் என் பிள்ளை நீ நினைக்கலாம் யார் எழுதால் நமக்கு என்ன என்று அம்மா ஏன் இப்பொழுதே இந்த விஷயத்தை சொல்ல வந்திருக்கிறார் என்று என் குழந்தையே உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமானது அங்கே உன்னை நினைத்து அழுது கொண்டிருப்பவருக்கும் உனக்கும் மிக பெரிய தொடர்பு ஒன்று இருக்கிறது அவர் அழுது கொண்டிருக்கிறார் என்று உனக்கு தெரியும் பட்சத்தில் நிச்சயமாக நீயும் மனவேதனை அடைவாய் நீ மனவேதனை அடைய வேண்டும் என்பதற்காக இதனை சொல்லவில்லை நீயும் அவரை பற்றி புரிந்து கொண்டு ஒரு மிக பெரிய பிரச்சனை முடிவுக்கு கொண்டு தான் அம்மா இப்பொழுது இதனை தெரிவிப்பதற்காக வந்திருக்கிறேன் என் தங்கமே பொதுவாக ஒரு குடும்பத்தில் ஆண் அழுகிறார்கள் என்றால் அதை மற்றவர்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது ஏனென்றால் ஆண் என்பவன் மனதை எப்பொழுதுமே கல்லாக வைத்திருப்பவன் அதற்காக அவன் மனது கல் என்று அர்த்தம் கிடையாது மற்றவர்கள் முன்னிலையில் எப்பொழுதுமே தன்னை தைரியமானவனாக காட்டிக் கொள்பவன் தனக்குள் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எத்தனை வேதனைகள் இருந்தாலும் அதை கண்ணீரால் மற்றவர்களுக்கு முன்னிலையில் ஒருபோதும் வெளிப்படுத்தவே மாட்டான் ஒருவேளை தனக்கு கண்ணீர் அடக்க முடியாமல் வந்தால் கூட அதை மற்றவர்கள் முன்னிலையில் வெளிப்படுத்தாமல் தனியாக சென்று அழுந்து விடுவானே தவிர ஒருபோதும் யாருக்கும் தெரியும்படி அதனை வெளி படுத்த மாட்டார்கள் இது அவர்களுடைய இயல்பான குணம் என் குழந்தையே அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் யார் ஒருவர் அழுது அழுது மற்றவர்கள் முன்னிலையில் நிற்கின்றாரோ அவர் நடிக்கிறார் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் நிச்சயமாக எந்த ஒரு ஆண்மகனும் ஏன் அத்தனை எளிதில் கண்ணீர் சிந்துவது கிடையாது ஏனென்றால் அவர் கண்ணீர் சிந்தினால் அவரை நம்பி இருக்கின்ற பெண்ணை அது பலவீனமாக்கும் நமக்கு துணையாக இருப்பவர் நமக்கு உறுதுணையாக இருப்பவர்கள் என்று நினைக்கின்றவரை ஒரு சிறு பிரச்சனை என்றவுடன் கண்ணீர் வடிக்கின்றாரே என்று எண்ணம் அவர்களுக்கு வந்துவிடும் தன்னை இது போன்ற எண்ணங்களில் இருந்து காப்பாற்றிக் கொள்ள முடியாதவர் நம்மை எப்படி காப்பாற்றுவார் என்ற எண்ணம் சாதாரணமாகவே பெண்களுக்கு ஆள் தோன்றிவிடும் அதனால் அவர்கள் தன்னை தைரியமானவனாகவே எப்பொழுதும் காட்டிக்கொள்ள முயற்சி என் பிள்ளையே நான் உன்னிடம் இப்பொழுது இதை சொல்வதற்கு காரணம் இத்தகைய மனங்களை கொண்ட ஒரு ஆணானவன் உனக்காக அழுகிறான் என்றால் நிச்சயமாக அதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் பிள்ளையே உனக்காக ஒருவர் அழுகின்ற மனநிலைக்கு வந்திருக்கிறார் என்றால் அவர் உன் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறார் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் முதலில் காயங்களை உனக்கு அதிகமாக கொடுத்த அந்த உறவுதான் இன்று உன்னை நினைத்து அழுது கொண்டிருக்கிறது என் தங்கமே பிரிவினை என்பது எல்லோருமே சேர்ந்து இருக்கும் பொழுது அதனுடைய வலி என்ன என்பது புரியாது ஆனால் சில கால பிரிவுதான் உண்மையான அன்பு என்றால் என்ன அந்த உறவு நம்மோடு இல்லை என்றால் நம் வாழ்க்கை என்னவாகும் என்பதை புரிய வைக்கும் என் தங்கமே இப்பொழுது உன்னை நினைத்து அழுது கொண்டிருப்பவருக்கும் அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது தன் வாழ்க்கையில் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை அவர் இப்பொழுது உணர ஆரம்பித்து கொண்டிருக்கிறார் அவர் மனநிலையில் இருக்கின்ற கஷ்டங்களும் வேதனைகளும் இனிமேல் அவரை இது போன்ற ஒரு தவறை மீண்டும் செய்யாத அளவிற்கு மனதளவில் பக்குவப்படுத்தி இருக்கின்றது என் தங்கமே உனக்கும் அவருக்கும் ஏகப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இருந்த பொழுதும் ஒருவரை ஒருவர் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என் தங்கமே அம்மா சொல்வது யார் என்று நீ இப்பொழுது புரிந்து கொண்டாய் அல்லவா என் பிள்ளையே உன்னை விட்டு பிரிந்தாலும் அவரின் எண்ணங்கள் முழுவதும் உன்னை சுற்றிதான் இருந்து கொண்டிருக்கிறது நீ எந்த அளவிற்கு அவரால் வேதனை பட்டாய் என்பதை அவரால் நன்றாக உணர முடிகிறது நாம் ஏன் இத்தனை காயப்படுத்தினோம் நமக்கு ஏன் இத்தனை கோபம் வந்தது என்று நினைத்து நினைத்து அவர் அங்கே கதறி அழுது கொண்டிருக்கிறார் உன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்கின்ற எண்ணம் அவருக்குள் இருந்தாலும் ஏதோ ஒன்று அவரை தடுத்து நிறுத்துகிறது ஆனால் கூடிய சீக்கிரமே இது எல்லாம் சரியாகி அவர் தானாகவே உன்னிடத்தில் வந்து மன்னிப்பு கேட்பார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் தங்கமே உண்மையான அன்பு என்பது எங்கு சென்றாலும் எப்படி இருந்தாலும் ஒருபோதும் தன்னுடைய உயிரான உறவை பிரிந்து விடாது பிரிந்து வாழ வேண்டும் என்று நினைத்தால் கூட அது நீண்ட நாட்கள் நிலைத்து நிற்காது ஒரு நாள் இரு இன்பமாக தோன்றலாம் தொந்தரவு இல்லாதது போல நினைக்கலாம் ஆனால் சில நாட்களிலேயே எல்லாம் மாறி வாழ்க்கை தலைகீழாக மாறிவிடும் என் தங்கமே அதன் பிறகுதான் தெரியும் நமக்கு துணை இல்லாதது எத்தனை பெரிய கஷ்டம் என்று நாம் யாருடைய துணையும் இல்லாமல் வாழ்ந்துவிடலாம் என்று அத்தனை தைரியமாக நினைத்துவிட்டோம் என்று இத்தனை நாள் கூட நம்மால் சமாளிக்க முடியவில்லை என்ற எண்ணம் நிச்சயமாக தோன்றும் என் குழந்தையே வாழ்க்கை துணை என்பது உன்னுடைய வாழ்க்கையில் பாதி வாழ்க்கையை நீ தனியாக நின்று ஒருபோதும் வாழ்ந்துவிட முடியாது இருவரும் சேர்ந்து கடந்து வருவதுதான் இந்த அழகான வாழ்க்கை அன்பான வாழ்க்கை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என் தங்கமே தன்னுடைய அன்பினை புரிந்து கொண்ட ஒரு உறவைதான் இப்பொழுது பிரிந்திருக்கிறார் என்பதை அவர் நன்றாக புரிந்து கொண்டார் என் பிள்ளையே உனக்கு அது நன்றாக தெரிந்த விஷயம்தானே ஏதோ ஒரு சிறு மனஸ்தாபங்கள் இத்தனை நாள் பிரிவினை ஏற்படுத்தி இருக்கிறது ஆனால் இதனை தாங்க முடியாமல் உன்னுடைய உயிரான உறவு அங்கே அழுது கொண்டிருக்கிறது அழுது புலம்பி தவித்து கொண்டிருக்கிறது நீ மீண்டும் இந்த வாழ்க்கையில் வந்தால் மட்டும் போதும் எந்த ஒரு தவறையும் திரும்ப செய்ய மாட்டே அவர்கள் வாக்குறுதியினை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள் என் குழந்தையே உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாவற்றையுமே சற்று ஒதுக்கி வைத்துவிட்டு வாழ்க்கை என்றால் என்ன என்னாலும் தனிமையாக வாழ்ந்துவிட முடியுமா என்பதில் முதலில் தெளிவாக இரு காலம் உனக்கு நிச்சயமாக சில பிரச்சனைகளை கொண்டு வரதான் செய்யும் அவற்றையெல்லாம் கடந்து வந்து நீ இந்த வாழ்க்கையை வென்று காட்ட வேண்டும் என்பதை முதலில் மறந்துவிடாதே தங்கமே அன்பானது எல்லோருக்கும் எளிதில் கிடைக்காது அது உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அதை நிச்சயமாக நீ உதாசீனப்படுத்தாமல் காப்பாற்றிக் கொள்வதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதைதான் செய்ய வேண்டும் என் குழந்தை மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களுக்கும் ஒரே ஒரு முடிவு நீ மீண்டும் உன்னுடைய துணையோடு சேர்ந்து வாழ்வது மட்டும்தான் ஆனால் உன்னை அம்மா காயப்படுத்தவில்லை ஆனால் ஒரு ஆணினுடைய கண்ணீர் என்பது மிகவும் அதிசக்தி வாய்ந்தது அதற்கு வலிமை அதிகம் அத்தனை எளிதில் அதனை யாரும் சிந்திவிட மாட்டார்கள் அந்த கண்ணீரையே உனக்காக சிந்திக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அவர் உன்னை விட்டு வாழ்நாள் முழுவதும் பிரியக்கூடாது என்று அந்த பிரிவினை தாங்க முடியாமலும் கதறி தான் அது காட்டுகின்றது என்பதை நீ மறந்துவிடாதே என் தங்கமே இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது உன் குடும்பத்தில் இருக்கின்ற எல்லா பிரச்சனைகளையும் நான் சரிசெய்து தருகிறேன் வாழ்க்கை எத்தனை கஷ்டங்களை உனக்கு காண்பித்தாலும் அத்தனையையும் முறியடித்து விட்டு நல்ல நிலையை நிச்சயமாக அடைவாய் என்று இந்த வராகியம்மா உன்னிடம் எதிர்பார்க்கிறேன் என் தங்கமே இனிமேல் உன் வாழ்க்கை என்பது என்னை சார்ந்தது உன்னை உன் மீது அக்கறை கொண்டு உனக்காக அழுது கொண்டிருக்கின்ற அந்த ஆண் இப்பொழுது இந்த தாயானவள் செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் கட்டுப்பட்டு நடந்து கொண்டிருக்கிறார் முன்பெல்லாம் என்னை உதாசீனம் செய்து நடந்தவர்கள் இப்பொழுது என்னை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள் அப்படியானால் அவர்கள் எல்லோருடைய வாழ்க்கையிலும் மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை தான் அது குறிக்கின்றது என் தங்கமே யாராக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி எல்லாவற்றையும் நீ இந்த வராகியின் மீது பாரத்தை போட்டுவிட்டு உன்னுடைய செயல்களில் மட்டும் நீ கவனமாக இரு அம்மா உன்னோடுதான் இருக்கிறேன் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் நான் உன்னோடு இருந்து உன் எல்லாம் தீர்த்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை கண்ணீருக்கும் பதிலையும் கொடுத்து விடுவேன் என் தங்கமே உன்னுடைய உறவின் துடைத்து மீண்டும் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக நீ தொடங்க வேண்டும் கண்ணீருக்கு உண்மையாகவே மதிப்பு அதிகம் அந்த கண்ணீரை உனக்காக தரும் பொழுது அதை நீ சாதாரணமாக எடை போட்டு விடாதே யாருக்கும் அத்தனை எளிதில் இது போன்ற உறவுகள் கிடைத்து விடாது உண்மையான உறவென்றால் அதை விட்டுவிடக்கூடாது பொய்யான உறவு என்றால் அதன் அருகில் ஒருபோதும் நிற்கக்கூடாது இவை இரண்டிலும் என் குழந்தை தெளிவாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு சந்தோஷமாக மட்டுமே இருக்கும் என்பதை நீ மறந்துவிடாதே உன்னுடைய சந்தோஷத்தில் இந்த வராகியானவள் நானும் முழுமையாக பங்கெடுத்து கொள்கிறேன் என் பிள்ளையின் முகத்தில் எப்பொழுதுமே சிரிப்பும் சந்தோஷம் நிறைந்திருக்க வேண்டும் என் தங்க பிள்ளையை இந்த வராகி அம்மாவின் உடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைக்கும் அதனால் நீ எதற்காகவும் கலங்க வேண்டாம் எதை நினைத்தும் வருந்த வேண்டாம் நான் உன்னோடு இருந்து உனக்கான அனைத்தையும் பார்த்து அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்தியங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும் ஓம் ஸ்ரீ பிரித்தியங்கரா தேவியே போற்றி போற்றி ஓம் ஸ்ரீ பிரித்தியங்கரா தேவியே போற்றி போற்றி